நீங்கள் வெயிட் வந்து ஒரு 5 kg தான் எக்ஸஸாக இருக்கீங்க, ஆனால் உங்களுடைய Belly ஃபேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த 5 kgயை நீங்கள் கம்மி பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ மார்னிங் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் என்ன எடுக்கிறீங்க, டின்னருக்கு நீங்கள் என்ன எடுக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணணும். ஏன் அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ஹெல்த்தியாக தான் எடுக்கணும். டின்னர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்துட்டு லைட் ஃபுட்டாக தான் இருக்கணும். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் herbalife ஷேக் எடுக்கிறது ரொம்ப நல்லது. டின்னருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ்ஜை வந்துட்டு கம்மி பண்ணிக்கோங்க. ஹை ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸை நைட் டைமில் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நைட்டு நீங்கள் எடுக்கிற சாப்பாடு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபேட்டாக தாங்க ஸ்டோர் ஆகும். ஸோ அதனால் நைட்டுக்கு வந்துட்டு லைட் ஃபுட்டாக எடுத்துக்கிறது நல்லது. ஸோ நீங்கள் ஃபேட் லாஸ் பண்ணுறதுக்கு, அதாவது உங்களுடைய பெல்லியை வந்து குறைக்கிறதுக்கு ஹெர்போலைஃப்பில் இருக்க cellulose and active fibre complex இந்த ரெண்டு ப்ராடக்ட் எடுக்கிறது மூலமாக உங்களுடைய Belly ஃபேட் லாஸ்க்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி herbalife இன்ஃபர்மேஷனுக்கும் சரி, weight loss டிப்ஸ்க்கும் சரி, டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.